நண்பர்களுக்கு வணக்கம். தேதி 10/2/2026. தமிழர் வேளாண்மையில் நீரின் பங்களிப்பு பதிவு 18. இந்த நீரை உருவாக்க முடியும்னு நான் பேச ஆரம்பித்து ஒரு 15-20 வருஷம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வரைக்கும் என்ன நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வலைதளங்கள்லையோ முகநூல்லையோ புலனத்துலேயோ பார்த்துருக்க மாட்டீங்க, தொலைவரியிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் உருவாக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, தண்ணீர் இல்லை. நதியில் அணை கட்டினாங்க காவிரியில். வற்றாமல் வந்துக்கிட்டு இருந்த நதி காவிரி அணைக்கட்டால் தடுக்கப்பட்டது. அணைக்கட்டில் தேக்கி நிறுத்தி தண்ணீர் பாய்ச்சணுங்கிற முறையை கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வந்தது. அப்படி தேக்கி நிறுத்தின தண்ணீர் கர்நாடகாவில் சுதந்திரத்துக்கு பிறகு பெரிய அளவில் ரெண்டு மாநிலங்களும் பயன்படுத்திக்கணும்னு வந்தது. இப்போ தமிழ்நாட்டுக்கு தானாகவே வந்துட்டு தண்ணீர் அடைப்பட்டது. ரெண்டு பேரும் இருக்கிறத பங்கிட்டுக்குங்க அப்படின்னு தேசிய நதிநீர் ஆணையம் சொன்னுச்சு. எங்களுக்கு போக மிச்சம் இருந்தால் கொடுப்பாங்கன்னு கொடுப்போம்னு சொன்னாங்க. அணைக்கட்டுகளை நம்பி வாழ்ந்த தமிழர்கள் அப்போ வடிமுனை குழாய் இல்லை, அதான் போர்வெல் இல்லை. அதனால் அப்போ என்னாச்சு, பெரிய பனிப்போர் வந்தது. இவங்க விடணும்னு போராடினாங்க, அவங்க கொடுக்கல. தமிழ்நாடு தண்ணீர் இல்லாமல் காஞ்சிது. இப்படி பிரச்சனை வந்தது. பிரச்சனை வரும்போது மனித உரிமை சங்கிலி போராட்டம்லாம் நடத்தி காமிச்சாங்க. இந்த பாருங்கள் வறண்டு போச்சு, மனிதாபிமான அடிப்படையிலையாவது தண்ணீர் விடுங்கன்னு பிச்சை எடுத்தாங்க. பிச்சை மாதிரி கேட்டாங்க. மனிதாபிமான அடிப்படைன்னா என்னங்க, என்கிட்ட இருக்குது நான் சோறு திங்கிறேன், ஒருத்தன் வந்து கையாந்திரம் போடணும்ல, அதுக்கு பேர் மனிதாபிமானம்னு பேர், அதுமாரி கொடுங்கன்னாங்க. அப்போவும் நம்ம எல்லாம் எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. கடைசியில் மாடு கண்ணு போட்டிருக்கு, கடைசியில் கண்ணுக்குட்டி வந்து எப்படியாவது மாட்டு மடியை கண்டுபிடிச்சிடாதா, ஒன்றுமே தெரியாமல் இருந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. எதை எதையோ செல்போனை கண்டுபிடிக்கிறாங்க, ராக்கெட்டை கண்டுபிடிக்கிறாங்க, வேறு கோளுக்கு போகிறது கண்டுபிடிக்கிறாங்க, அணு ஆயுதங்களெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீரை உருவாக்குறதுக்கு கண்டுபிடிச்ச மாட்டாங்களா, போடா கண்டுபிடிச்சிப்பாங்க அப்படின்னு இருந்துட்டாங்க. நள்ளிலத்தில் செத்தாருங்க பக்கத்து ஊரில் விவசாயி. பயிர் கருகி விவசாயி சாவு. பயிர் கருகுனா பயிர் தானங்க சாவணும். தினத்தந்தி அழகாக தலையம் எழுதுனாங்க, கெட்டிக்காரங்க. பயிர் கருகி விவசாயி சாவு அப்படின்னு எழுதுனாங்க. முதல் தடவையாக நம்மளுக்கு மனசாட்சி உறுத்துச்சிங்க. என்ன உறுத்துச்சு? இன்னும் எவ்வளோ பேர் செத்தா நீ பார்த்துக்கிட்டு இருப்ப, நீரை உருவாக்க முடியும்னு தமிழனுக்கே தெரியல. செய்முறை தமிழை யாரும் படிக்கவில்லை. இசைத்தமிழ் தெரியும், பாட்டு பாடினா உலகத்திலேயே ஆக சிறந்த பரிசெல்லாம் வாங்கினாங்க. இளையராஜா போய் வாங்கினார். சரியா? நாடகத்தமிழ், இறைவனே நடிகன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட நாடகங்கள்லாம், எப்பேற்பட்ட நாடகங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. இயல் தமிழ், இசைத்தமிழ், தமிழ் மொத்தம் 3 பிரிவு. நாடகத்தமிழ், இசைத்தமிழும் நாடகத்தமிழும் அரங்கேறிச்சு. இயல் தமிழுங்கிற ஒன்று அறிவியல், வேதியியல், இயற்பியல், இப்படி எல்லாமும் எப்படி இருக்கும், அதை எப்படி வடிவமைக்கணும்னு சொன்ன இயல் தமிழ், எப்படி வடிவமைக்கணும்னு இயல் தமிழ் சொன்னிச்சு. ஆனால் எல்லாரும் தமிழாசிரியர்கள்லேருந்து எல்லாரும் என்ன பேசுனாங்கன்னா, இயல் தமிழ்ங்கிறது உரைநடை, எழுத்து வடிவம், இலக்கணம், இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இயல் தமிழுங்கிறது அப்படி இல்லைங்க, அது செய்முறை தமிழ். நீரின்றி அமையாது உலகுன்னு எழுதுவோம். நீரை அமைக்கலைன்னா அது வெறும் எழுத்தாக தான் போயிருக்கும். இசை வந்து செய்முறை, நாடகம் செய்முறை. இயலுக்குன்னு ஒரு செய்முறை இருக்கணும்ல, அது எங்க? அதை யாரும் செய்யலை. செய்யாட்டி போனால் அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நடிக்கலைன்னா கண்டுபிடிக்க முடியாது, பாடலைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அது ரெண்டும் செய்முறை தமிழ். அது போலவே நீரின்றி அமையாது உலகுன்னா அது செய்முறை தமிழ். வரப்பை உயர்த்தி நீரை அமைக்கணும், தொடிப்புழுதி கக்ஸா உனக்குன்னு அல்லது உழுது உழுது காய வச்சாவது பூமியை நீரை உறிஞ்ச வைக்கணும். அப்போதாங்க இயல் தமிழ் உயிர் பெறும். அவன் எழுதுனா பாருங்க, நெருப்பு என்ன செய்யும், அளவு கடந்ததுன்னா எவ்வளவு நீராக இருந்தாலும் ஆவி அடிச்சிடும். நெருப்பு அளவு கடந்து போச்சுன்னா, பூமி சின்னோண்டு கோள், பூமியை சுற்றி 3 பங்கு தண்ணிங்க. பூமியை சுற்றி 3 பங்கு தண்ணி அழிச்சிருமா? சூரிய குடும்பத்திலேயே தண்ணி இல்லை, அண்டவெளியில் எங்கெங்கேயுமா தண்ணி இல்லை, தேடிக்கிட்டு இருக்காங்க. பூமியில் இருக்கிற அளவுக்கு தண்ணீர் இல்லைங்க. பூமியில் எவ்வளோ தண்ணிங்க இருக்குது? 3 பங்கு தண்ணீர் இருக்குது பூமியில், 1 பங்கு நிலம். அந்த 3 பங்கு தண்ணீரை அழிஞ்சு விடுண்டா லூசா நீன்னு எழுதுறான். லூசுன்னு எழுதலை, எப்படி எழுதுனான்? வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் போல கெடும். நெருப்புக்கு முன்னாடி வச்சது மாதிரி எல்லாம் அழிஞ்சு விடும், கண்மூடித்தனமாக நிர்மூலமாக அழிக்கும். யார் அழிப்பா? நெருப்பு அழிக்கும். அப்புறம் என்ன சொன்னான்? 3 பங்கு கடல் தான். எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னா நீளமே தெரியாத அளவு கடல். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்து எழிலிதான் நல்காதாகிவிடின். மழை மட்டும் பெய்யலன்னு வச்சுக்கோ, மழை மட்டும் பெய்யலன்னு வச்சுக்கோ, 3 பங்கு கடல் காணா போயிடும்னு எழுதணும், ஆவியாக போயிடும்னு எழுதணும். அதை யாரும் காதுலேயே வாங்கல. அவன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கான், அதுக்கு இப்போ என்ன அவனுக்கு செலவச்சமில்ல 333 அடி. அது செய்யணும். நீரின்றி அமையாது உலகு, நீரை அமைக்கணும்னு எழுதுனான். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி, அவன் உழுலன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாதுன்னு எழுதுனான். உழவினார் கைமடங்கி நிலை விழைவதும் விட்டேம் என்பார்க்கு நிலை. ஆசையே விட்டுட்டேன்டா அப்படின்னு சொல்கிற துறவிக்கு கூட வேலை இல்லைங்கிறான். ஏன்னா பூமியில் தண்ணியே இருக்காது, பூமியை இவன் தான் நிறுத்துறான். இவன் வேலை செய்யலைன்னா பூமி தண்ணி நிற்காது. விவசாயங்கிற ஒன்று இல்லைன்னா நீங்கள் நீரை நிறுத்த வேண்டாம். பறவைகள் மாதிரி, விலங்குகள் மாதிரி, நாய்கள் மாதிரி கிடைச்ச இடத்துல போய் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துக்கலாம். சிங்கம் மாதிரி, புலி மாதிரி, யானை மாதிரி எங்கே நீர் இருக்குதோ, எங்கே மரமட்டை உருவாகுதோ அங்கே நீருங்கிற ஒன்றை அமைக்கணும். இல்லாட்டினா அமையாது. அப்போ தாங்க நீரை உருவாக்க முடியும்னு முதல் தடவை நான் பேசினேன். அப்புறம் வாய்ப்பச்சு இல்லை இயல் தமிழ் அப்படின்னு நம்ம மண்டையில் போட்டுது, செய்யலைன்னா சரியாக வராதுன்னு அன்னைக்கு ஆரம்பித்தது தாங்க இந்த பயணம். எங்கே நீரை உருவாக்க தொடங்கணும், வெப்பத்தை கடத்த தொடங்கணும், மழையை பெய்ய வைக்கணும்னு தொடங்கணும். 16 வயசுலேருந்து இந்த நிலத்தில் பெஞ்ச தண்ணீர் இந்த நிலத்திலேயே தான். அதிகமாக பெஞ்ச தண்ணீராக இருந்தாலும் கொஞ்சமாக பெஞ்ச தண்ணீராக இருந்தாலும் அந்த பூமி அந்த நீரை தேக்கி வைத்து கொள்ள வேண்டும். சீக்கிரமாக ஆவியாகுவதிலிருந்து தடுக்க வேண்டும். தண்ணீரை ஆவியாக்காமல் பார்த்துக்கணும். கொஞ்சோண்டு மழை பெஞ்சாலும் நிறைய பெஞ்சாலும் வாங்கி வச்சுக்கணும். அவ்வளவு சீக்கிரத்தில் ஆவியாக்க விடக்கூடாது. அந்த மாதிரி அமைப்பு கொண்ட ஒரு வேலை தாங்க வரப்பு உயர்த்தின வயல்கள். ஒரு சின்ன பையன் கடப்பாறையின் மண்வெட்டியினுடையனையே போட்ட வரப்பாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. 16 வயசில் ஆரம்பித்தது. இவ்வளோ தேங்காய்கள் எல்லாமே இயற்கை, முழு இயற்கை, முழு இயற்கை. பெய்கிற மழை நீரெல்லாம் பூமியில் இறங்குனாதாங்க இயற்கை. மலைகள் இயற்கையும்பாங்க, காடுகள் இயற்கையும்பாங்க, ரோட்டோர இயற்கையும்பாங்க. சரியாக தமிழ் படிக்காதவங்க. கொஞ்ச நேரம் தண்ணி நிற்கிற மழை இயற்கை, கொஞ்ச நேரம் தண்ணீர் நிற்கிற மழை நீர் நிற்கிற காடுகள் இயற்கைன்னா, முழுசாக பெய்கிற மழை பூரா தேங்கி நிற்கிற வயல்களுக்கு என்னங்க பேர்? முழுசாக பெய்கிற நீரை பூரா ஆண்டு முழுவதும் உறிஞ்சி வச்சுக்கிற பூமிக்கு என்ன பேர்? இது செயற்கையா? சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் மழை பெஞ்சா நிற்கிற மலைகள் இயற்கை, கொஞ்ச நேரம் மழை பெஞ்சா உறிஞ்சி வச்சுக்கிட்டு மிச்சத்தை கடத்துகிற காடுகள் இயற்கை, தண்ணீரே நிற்காத மலைகள் இயற்கை. ஆண்டு முழுவதும் இதே பூமி ஒரு தடவை வரப்பை உயர்த்தினீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு நீர் தேங்கி நிற்கிது, உயிர்கள் உருவாகுது, இங்கேயும் தாவரங்கள் உருவாகுது, இது மேகக்கூட்டங்களை உருவாக்குது, அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்குது. இயற்கையை இதுதான் பாதுகாக்குது, மழையை பெய்ய வைக்குது. சரிங்களா? அதனால் ஒரு உழவங்கிறவன் எப்படிப்பட்டவங்க? ஒரு குழந்தைய தன்னுடைய உடம்புல ஆண்மகனுடைய கருவை வாங்கி பெற்று தன்னுடைய உடலையே உருக்கி தன்னுடைய ரத்தத்தையே பாலாக்கி தன்னையே கொடுத்து குழந்தைய உருவாக்குறாங்க தாய். தகப்பன் அந்த குழந்தையினுடைய உடலை பராமரித்து வெளியில் கொண்டு வந்ததோடு முடிஞ்சு போச்சு தாய். கருவுக்குள்ளேயும் சரி, கர்ப்பப்பைக்குள்ளேயும் கர்ப்பப்பையை கடந்து வெளியில் வந்தும் தன்னுடைய உடலை கொடுத்து வளர்க்குறது தாய். தாய்ப்பால் மறந்த பிறகு அந்த குழந்தைக்கு வேண்டிய உணவும், அந்த குழந்தை பாதுகாப்பாக வாழ வேண்டிய பூமியையும், அந்த பூமி பாதுகாப்பாக வாழ வேண்டிய இயற்கையும் வடிவமைக்க வேண்டியது ஒரு ஆண்மகனின் கடமை. தனக்கப்புறம் தன்னுடைய தலைமுறை வாழணும், தலைமுறையோடு சேர்த்து ஊர் வாழணும், ஊரோடு சேர்த்து உலகமும் பாதுகாப்பாக வாழணும். எல்லாருமே உறவு மாதிரி நினச்சி பராமரிக்கணும். எல்லா உயிர்களும் வேணும் ஒரு மனிதன் வாழறதுக்கு. பத்திரமா இயற்பியல் பாதுகாக்கப்படணும். பூமி இயற்கைங்கிற பேரில் பாதுகாக்கப்படலைன்னா பூமி அழிஞ்சிரும். இதெல்லாம் யார் செய்யணும்? ஒரு ஆண்மகன் தான் பெற்ற குழந்தைக்காக ஊரை, உலகத்தை, பூமியை, உயிர்களை எல்லாவற்றையும் காப்பாற்றணும். பிச்சைன்னு கேட்குறவனுக்கு போடணும். தண்ணிலிருந்தே உருவாக்க வேண்டும். நீரை உருவாக்கணும், நெருப்பை ஒழுங்குபடுத்தணும், நெருப்பை வடிவமைக்கணும், நீரை தூய்மைப்படுத்தணும், இயற்கையை காப்பாற்ற வேண்டும், மழையை பெய்ய வைக்கணும்.
தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் 3வது வருஷமாக 40 ஏக்கரில் மழையை பெய்ய வச்சு நெல்லை முளைக்க வச்சு விளைய வச்சுருக்கோம். உலகத்துக்கே நீரை உருவாக்குறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். பெருநகரங்களில் வெள்ளம் தடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கொடுக்குறோம். புவி வெப்பமயமாதலுக்கு தீர்வு எப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். பிளாஸ்டிக் கழிவுகளை எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். பெருநகரங்களில் கழிவு நீராக ஓடி நாத்தம் எடுக்காமல் பெருநகரங்களில் தூய நீர் எப்படி உருவாக்கணும், எப்படி பயன்படுத்தணும், சாக்கடையை எப்படி குறைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். தமிழர் வேளாண்மையை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். வாரத்தில் சில நாள் எனக்குன்னு உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. சில நாளாவது எனக்கும் குடும்பம் இருக்குது. ஒரு ஆண்மகன் தான் குடும்பத்தை பார்க்கணும், தான் குழந்தைய பார்க்கணும், தான் உறவுகளை பார்க்கணும், தான் வாழுற பூமியை பார்க்கணும், தன்னுடைய நாட்டை பார்க்கணும், தன்னுடைய மொழியை பார்க்கணும். எல்லா மொழிகளையும் தன்னுடைய மொழிகளை போல நேசிக்க வேண்டும். எல்லா மதங்களையும் தன்னுடைய மதமாக பாவித்து சகோதரர்களாக பாவித்து வாழ வேண்டும். மதங்களை கடந்து, மொழியை கடந்து, நாட்டை கடந்து எல்லாரையும் உறவாக நினச்சா மட்டும்தாங்க அவன்கிட்ட பகையே வராது. அவன் அடித்தாலும் வாங்கிக்கிற பண்பு யாருக்கு இருக்கும்? குழந்தைக்கு இருக்கும், தகப்பனுக்கு இருக்கும், தாய்க்கு இருக்கும். நம்ம உறவு நம்மளை எதிர்த்து அடிக்கக்கூடாதுங்கிற பண்பு யாருக்கு இருக்கும்? மாணவனுக்கு இருக்கும். ஆசிரியர் அடிக்க மாட்டான்ல. அந்த மாதிரி எல்லாரையும் உறவாக நினச்சிரு. ஆசிரியர் மாணவன் உறவு கூட சொல்லலைங்க தமிழனை. எல்லாரையும் உறவாக நினச்சிரு, அவனுக்கு நீ தான் செய்யணும், நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே ஒரு பங்கு இன்னும் மேலே போய் எல்லா உயிர்களையும் தான் உயிர் மாதிரி நினைக்கணும். தன்னுயிர் போல மண்ணுயிர் காத்து. இந்த வரி உலகத்தில் எதிரியாவது கேட்டிருக்கீங்களா? உழவன் ஒருத்தனுக்கு மட்டும்தாங்க இந்த வரி பொருந்தும். நான் ஒரு தமிழ் உழவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். தமிழர் வேளாண்மையில் நீரின் பங்களிப்பு பதிவு 18. நன்றி, வணக்கம்.